வெள்ளையர்களை எதிர்த்து போரிட்டு வீரச்சாவை தழுவிக்கொண்டவர் நம்முடைய பாட்டனார் தீரன் சின்னமலை அவர்கள். உயிருக்கு பயந்தவன் ஒரு வேலையும் செய்ய முடியாது. மரணத்திற்கு அஞ்சாது துணிந்து நிற்கவன் எவனோ அவன்தான் வரலாற்றில் இடம்பெறுகிறான். அவனே மாவீரனாக வரலாற்றில் திகழ்கிறான். துளியும் மரணத்திற்கு அஞ்சாது வீரச்சாவை தழுவிக்கொண்ட பெரும் வீரன் நம்முடைய பாட்டனார். வெள்ளை அதிகாரி தூக்கு கயிற்றை, மரண கயிற்றை தன் கழுத்தை நோக்கி எடுத்துக்கொண்டு வரும்போது அதை பறித்து தன் கழுத்திலே தானே மாட்டிக்கொண்டு அவன் நெஞ்சிலே கையை வைத்து தள்ளிவிட்டு, நீ என் எதிரி, எனக்கு மரணத்தை கூட பரிசாக தந்தாய் என்று வரலாற்றில் பதிவு வந்துவிடக்கூடாது என்று முழக்கமிட்டவர் நம்முடைய பாட்டனார் தீரன் சின்னமலை அவர்கள். வழி வழியே வருகிற வீரத்தமிழ் பிள்ளைகளுக்கு அவருடைய மானமும் வீரமும் அறம் சார்ந்து நின்று செய்த ஆட்சியும் ஒரு பெரும் வழித்தடமாக, ஒரு படிப்பினையாக, பாடமாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. நாங்கள் வரலாற்றை பேசுவது என்பது பழம்பெருமை பேசுவதெல்லாம் பீற்றிக்கொள்ள அல்ல, எங்களை நாங்களே ஒரு முறை தேற்றிக்கொள்ள என்பதை அறிவார்ந்த tamil சமூக மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். வரலாறு என்பது பழம்பெருமை அல்ல, படிப்பினை, தழும்புகளை தடவி பார்த்து தவறுகளை திரித்துக் கொள்வதுதான் வரலாறு என்பதை என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். அதிலே தமிழின முன்னோர்களில் வீர பெருமைமிக்க பாட்டனார்களில் மிகவும் பெருமைக்குரியவர் நம்முடைய பாட்டன் தீரன் சின்னமலை அவர்கள். சாதாரண வேளாண் குடும்பத்திலே பிறந்து மண்ணை ஆள்கிற மன்னனாக உயர்ந்த வரலாறு தமிழினத்திலே நம்முடைய பாட்டனார் தீரன் சின்னமலைக்கு மட்டும்தான் உண்டு. அந்த வகையில் நாங்கள் ஒரே ரத்தம் அதே வீரம் என்ற முழக்கத்தை முன்வைத்தோம். அந்த மாவீரனின் உடலிலே ஓடிய அதே ரத்தம் அதே வீரம் எங்களுக்கு கடத்தப்பட்டிருக்கிறது என்பதில் பெருமிதமும் திமிரும் கொண்டு எங்கள் பெருமைமிக்க வீரப்பாட்டனார் தீரன் சின்னமலைக்கு நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் உலகெங்கும் பரவி வாழ்கிற 13 கோடி tamil மக்களின் சார்பாக எங்களுடைய வீர வணக்கத்தை செலுத்துவதில் பெருமை கொள்கிறோம்.
கடந்த மாதமே வந்து ஆளுநர் RN Ravi அவர்களுடைய பதவிக்காலம் நிறைவு பெற்றது.
ஒவ்வொருத்தராக
கடந்த மாதமே ஆளுநர் RN Ravi அவர்களுடைய பதவிக்காலம் நிறைவு பெற்றது. 2026 வரையும் நீடிப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அவரை மாற்றாததுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, நியமித்தது யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவங்க வசதிக்கு, ஏன்னா அவங்க விருப்பப்படி அவர் இயங்குனாருன்னா மாற்ற வேண்டிய அவசியம் இல்லைல்ல. மாற்றி இன்னொருத்தரை போடுறதுக்கு அவங்க என்ன விரும்புறாங்களோ அதுபடி அவர் இயங்குறதுனால அவருடைய பதவி காலத்தை நீக்கிக்கலாம்.
தமிழ்நாடுங்கிற பெயர் வரலங்கிறதுனால நிதி ஆயோக் கூட்டத்தை முதலமைச்சர் புறக்கணிச்சிருக்காரு.
இதுக்கு பல்வேறு கருத்துக்கள்.
இல்லை, அது தம்பிகள் தயவு கூர்ந்து பொறுக்கணும். இதுக்காக தான் நாளைக்கு ஆர்ப்பாட்டம். நாளைக்கு இதே மாதிரி 11 மணிக்கு நாங்கள் வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் வச்சுருக்கோம். இன்றைக்கும் பேசி நாளைக்கும் அண்ணனை பேசுகிற மாதிரி வைக்காதீங்க. அதில் நம்ம கேள்விகள் இருக்கு, அதை கேட்போம்.
சார், இந்த தமிழ்நாடு மீனவர்கள் இலங்கை கடற்படையினால் தொடர்ந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்ப கூட சமீபமாக
இன்னும் ஒரு தடவை சொல்லுங்க, அதை இன்னும் ஒரு தடவை சொல்லுங்க.
தமிழ்நாடு தமிழ்நாடு மீனவர்கள் இலங்கை கடற்படையினால்.
அது சத்தமாக சொல்லுங்க. பாருங்க, நாங்கள் தமிழ்நாடு, நாங்கள் tamil மீனவர்கள், அதனால எங்களை பற்றி அவங்களுக்கு கவலை. வயநாடுல ஏற்பட்ட பெருந்துயரை நம்ம வந்து அதுக்கு அந்த துயரத்தில் பங்கேற்கிறோம். அது பெரிய கொடுந்துயரம், நிகழ்ந்திருக்க கூடாது. இது வந்து கேரளாவுக்கு, அங்கே உத்தரகாண்டுக்கு, இமாச்சல பிரதேசத்துக்கு விட்ட எச்சரிக்கைன்னு நினைக்கிறது மட்டும் தவறு. இங்கே நமக்கு ஒரு நோய் இருக்கு, தன் வீட்டை கூரை எரியாத வரை யாரும் தண்ணி எடுத்துக்கிட்டு வர தயாரா இல்லை. இது ஒரு நோய், இது ஒரு எச்சரிக்கை. அது நமக்கு வராதுன்னு நினைச்சு நீங்க நிம்மதியா படுக்க முடியாது. அதில் கவனமா இருக்கணும். அதுல அருமை சகோதரர் ராகுல் காந்தி, அவருடைய உடன் பிறந்த சகோதரி பிரியங்கா எல்லாம் ஓடி வந்து பார்க்கறதுல எங்களுக்கு மகிழ்ச்சி தான். நீங்க 1 கோடி உங்க தொகுதிங்கிறனால நிவாரண நிதி அறிவிக்கிறீங்க. அது மாதிரி நாங்க தூத்துக்குடியில இங்க பெருவெள்ளத்துல செத்து மிதக்கும் போதெல்லாம் நீங்க ஒண்ணுமே செய்யலையே, ஒருத்தரோட எங்களை வந்து பார்க்கலையே. அப்ப எங்க ஓட்டு வேணும், உங்களுக்கு 10 சீட்டு வேணும், ஆனா எங்க உயிரை பத்தி உங்களுக்கு கவலை கிடையாது. இப்படிதான் இருக்குது. india எங்களை இந்தியனா ஏற்குதா? தம்பி கேள்வியிலே சொல்றார், தமிழ்நாட்டு மீனவன், tamil மீனவன். அதை நான் சொன்னா பாசிசம் வந்துடும். நாங்க தமிழர்கள்னா பாசிசம். நீங்க எங்களை என்னைக்காவது ஒரு indian மீனவன் கொல்லப்பட்டதா? இப்ப மலைச்சாமி இறந்துட்டாரு, அதுக்கு ஏதாவது இத்தனை அமைச்சர்கள் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்ததுக்கு ஒருத்தரா போய் பாத்தீங்க ஒரு மாச காலம். அந்த மீனவன் செத்ததுக்கு ஒருத்தனும் பார்க்கலையே. ஏன்னா நாங்க அனாதைகள், எங்களுக்கென்று ஒன்றும் இல்லை. இதுதான் இங்க இருக்கிற சிக்கல். அது தொடர்ந்து நடக்குது, இன்னைக்கு நேத்து இல்லை, நீண்ட காலமா. கச்சத்தீவு எனக்கென்றால் தம்பி என்னுடைய கடல் எல்லை அதிகம், அவனுக்கென்றால் அவனுக்கு கடல் தூரம் அதிகம். எல்லை தாண்டி வருவது நீங்க அறிவார்ந்த ஒரு தம்பி தங்கைகளா யோசிங்க. கடல்ல எல்லை எப்படி கண்டுபிடிக்கணும்? இல்ல என்னுடைய பாதுகாப்புக்கு செய்யற ரோந்து பணியை செய்யற கப்பல் படை போய் அங்க நிக்குது, நம்ம எல்லையில நின்னுக்கிறோம், இதோட நம்ம எல்லை முடியுது, இதோட மீன் பிடிச்சு திரும்புங்க, அப்படி ஏதாவது செய்யுதா சொல்லுங்க. இப்ப இப்படி ஒரு கேள்வி எழுப்புங்க. உலகத்தின் 6வது வலிமை மிக்க மிகப்பெரிய கடற்படை கொண்ட என் நாடு indian கடலுக்குள்ள வந்து பாதுகாப்பு பணியை செய்யுது. யாரிடமிருந்து யாரை பாதுகாக்க அந்த பணியை செய்யும்? இந்த கடற்படை யாரிடமிருந்து யாரை பாதுகாக்க? தன் நாட்டு குடிமக்களை பாதுகாக்கல. ஒரு இலங்கை ராணுவம் வந்துச்சு, மீனவனை சுட்டுச்சு, இல்ல படகை பறிச்சுச்சு, வலையை அறுத்துச்சு, தாக்குச்சு. அந்த நேரம் indian கடற்படை ராணுவம் தடுத்து பாதுகாத்ததுங்கிற செய்தி யாராவது நீங்க படிச்சது உண்டா? இப்ப கூட அவனை கடலை தள்ளி விட்டு அரை மணி நேரத்திற்கு மேல நீங்க சோர்வடைஞ்சு சாகுற வரைக்கும் வேடிக்கை பார்த்திருக்கு. இன்னும் 2 பேர் என்ன ஆனாங்கன்னு தெரியல. இன்னைக்கோ நாளைக்கே தான் உடல் கரை ஒதுங்குதா, உயிரோடு இருக்காங்களா, காப்பாற்றப்பட்டாங்களா, இறந்தாருங்கிற செய்தி. இந்த அவலம் எனக்கு ஏன் வரணும்?
எனக்கு ஏன் வரணும் சொல்லு? வட மாநிலத்துல ஒரு மீனவனை பாகிஸ்தான் ராணுவம் சுட்டுச்சுனவன எல்லையில ராணுவத்தை குவிச்சு எந்த நேரமும் போர் தொடுக்கலாம்ங்கிற பதட்டத்தை உருவாக்கின என் நாடு 850 மீனவன் கொல்லப்பட்டிருக்கான். அப்ப எங்க உயிர் கவலை தான் மதிப்பு. அதுதான் இது.
உதயநிதி அடுத்த முதல்வராக வேலை நடந்துட்டு இருக்கு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இதெல்லாம் வேலை நடக்கும் தானே, இதுல ஒன்னும் நினைக்கிறதுக்கு ஒண்ணு இல்லை.
கார்பரேஷன்ல சொத்து வரிலாம்
கருணாநிதி என்கிற ஒருத்தர் தன் கங்காரு குட்டி போல தன் வயிற்றுக்குள்ள ஐயா ஸ்டாலினை சுமந்து வந்தாரு. இப்ப ஸ்டாலின்ங்கிற கங்காரு வந்து தன்னுடைய மகன் உதயநிதியை சுமந்து வந்து இறக்கி விட போறாரு. எங்களை மாதிரி தானா உருவான காட்டு செடியா பனை மரமா? நீங்க உருவாக்கப்படுகிறீர்கள், நாங்கெல்லாம் உருவாகி வர்றோம். நீங்க அதை போய் கருத்து சொல்லி இருந்து சொன்னா என்ன இருக்குது? எந்த தகுதி இருக்கு? எந்த தகுதியின் அடிப்படையில் நீங்க உங்களுக்கு நீங்களே முடிச்சு விட்டுக் கொள்கிறீங்க? 29 ஆண்டு தான் என் பாட்டன் அருண்மொழி, அவன் மகன் அரசேந்திரன் ஆண்டுதான். எவ்வளவு பெரிய சாதனைகளை என் பையன் முன்னோர்கள் செஞ்சு 29 ஆண்டு தான் தம்பி. 60 ஆண்டுகளா நீங்க மாறி மாறி ஆண்டிருக்கீங்க. என்ன என்னன்னு என்னன்னு நீங்க யோசிச்சுதான் பார்க்கணும் ஆட்சியின் சாதனையில. நாளைக்கு வாங்க பேசுவோம் என்னென்ன நடக்குதுன்னு.
ஆனா ரெட்பிக்ஸ்
மாநகராட்சியில சொத்து வரி அதிக மாநகராட்சியில சொத்து வரி எல்லாம் ஏற்றிருக்காங்க, எப்படி பாருங்க.
நாளைக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து பேசுவோம், நாளைக்கு பேசுவோம்.
ரெட்பிக்ஸ் முடக்குவது தொடர்பாக நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு எப்படி பாக்குறீங்க? ஒரு தரப்பினர் வந்து ஊடகத்தினுடைய குரல் வலையை நசுக்கிறதுக்கான ஒரு வேலை.
ஒரு தரப்பினர் மீ தரப்பினர் என்ன ஆதரிக்கிறாங்களா? நீங்க ஜனநாயகம் பேசுறீங்க, கருத்து சுதந்திரம் பேசுறீங்க, மக்களாட்சி பேசுறீங்க. ரெட்பிக்ஸ்ங்கிற ஒரு வலையொலியை முடக்கிறதுக்கு நீங்க முடக்கி போடணுங்கிறீங்க. ஃபெலிக்ஸ் எந்த இதுலையும் பேட்டி கொடுக்க கூடாதுங்கிறீங்க. இது எப்படிப்பட்ட ஜனநாயகம்? எப்படிப்பட்ட ஜனநாயகம்? போற போக்குல பணி ஓய்வு பெற போது அந்த நீதிபதி வந்து சொல்லிட்டு போனாங்கன்னா இது எப்படி எடுத்துக்கிறது? இப்ப நீங்க எங்களை பற்றி, எங்க குடும்பத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் அவதூறு செய்யற உங்கள் ஆதரவு வாடகை வாய்கள் வலையொலிகளை மீது நாங்க புகார் அளிக்கும் போது புகாராவே ஏற்காத நீங்க, ஒரு குற்றப்பதிவு கூட செய்யாத நீங்க எப்படி நீங்க ரெட்பிக்ஸை நீங்க இது பண்ணி எப்படி பண்ணுவீங்க? அப்படின்னா இந்த தொலைக்காட்சியில் மேல எல்லாம் நாங்க பதிவு வழக்கு தொடுத்தா இப்படி தப்பா பேசிருச்சுன்னா உடனே முடக்கி போட்டுருவீங்களா? போற்றுவீங்களா? அரசுக்கு ஆவா பேசுகிற வலையொலிகளுக்கு நீங்க சம்பளம் கொடுப்பீங்க, அதை போட்டுருவீங்க, அதை கண்டுக்க மாட்டீங்க. உங்களுக்கு எதிராக ஒருத்தன் சுட்டு செய்தி போட்டாலோ, அந்த முகநூல்ல பதிவு போட்டாலோ, ஒரு குரலை பதிவு பண்ணாலோ உடனே நீங்க அவனை தூக்கி குண்டாஸ் போடுறீங்களா? அப்ப உண்மையான குண்டாசுக்கு என்ன? கொலை பண்றவனுக்கு பேர் என்ன? சாராயங்காய்ச்சி விற்கிறவனுக்கு பேர் என்ன? தாலி எடுத்துக்கிட்டு ஓடுறவனுக்கு பேர் என்ன? அவனுக்கெல்லாம் பேர் என்ன தம்பி? அவனெல்லாம் குண்டாஸ் இல்லை. அப்புறம் திரும்ப திரும்ப உன்னை சொல்றேன் கேளுங்க. நாட்டில் நடக்கிற அவலங்களை அம்பலப்படுத்துவதும் குற்றங்குறைகளை அம்பலப்படுத்துவதும் உண்மையை உறக்க பேசுவதும் ஒரு நாட்டில் குற்றமாக கருதப்படுமையானால் அந்த நாட்டை குற்றவாளிகள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று பொருள் என்று எட்வர்டு சுனோடன்கிற அறிஞன் சொல்றான். இப்ப நீங்க புரிஞ்சுக்கிறீங்க எது குற்றமாக கருதப்படுது?
நீங்க யாராவது கேக்குறீங்களா? என் நாட்டு தமிழ்நாட்டுக்குள்ள பூமியை தோண்டி தொல்லியல் ஆய்வு செய்ய எதுக்கு சமஸ்கிருதம்? யாராவது சொல்லுங்க, எதுக்கு சமஸ்கிருதம்? திராவிட மொழி தெரிஞ்சிருக்கணுங்கிறது எது திராவிட மொழி? யார் சொல்லுவா? திராவிட மாடல் ஆட்சியின் தலைவர் சொல்வாரா? திராவிட மொழி எது? கீழடி ஆய்வுக்கு சமஸ்கிருதத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா சொல்லுங்க. யார் எதுக்கு சமஸ்கிருதம்? அங்க கல்வெட்டுல தோன்ற இடத்துல tamil சமஸ்கிருதம் எழுத்திருக்க போதா? என் தாய்மொழியில எழுத்திருக்க போதா? அப்புறம் எதுக்கு சமஸ்கிருதம்? என்ன கொடுமை தம்பி! அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு விளங்கணும் இருந்த இத்தனை கல்லூரி இல்ல, 2500 பேர் 420 பேருக்கு மேல. அதுக்கு பாருங்க, ஆசிரியர் ஒருத்தெல்லாம் 2 பேர் ஓமன்ல இருக்கான். ஓமன்ல முரளி பாபு, மயில்சாமி, மாரிமுத்துன்னு 2 பேர் ஓமன்ல வேலை செய்யறவன் இங்க பல்கலைக்கழக இங்க கல்லூரி பொறியியல் கல்லூரியில வேலை செய்யறான்னு சம்பளம் எடுத்துருக்கான். 2500 பேர், ஒவ்வொருத்தனும் 11 பேர் 15 பேர் வெவ்வேறு ஒவ்வொரு கல்லூரியிலையும் வேலை செய்யறான்ட்டு கேட்டா வெவ்வேறு ஆதார் அட்டைகளை காட்டி எங்களை ஏமாத்திட்டாங்கன்னு. ஏ, ஆதார் தான் அனைத்துக்கும் நிவாரணம் நீங்க, அதுதான் எல்லாத்துக்குமான அடையாளம். நீங்க ஆதார்லயே ஃப்ராட் இருக்குன்னா அப்ப என்ன பண்ண முடியும்? ஒரு பல்கலைக்கழகம் சொல்ற பதில் அது சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. அதுல பெரும்பாலான கல்லூரி நம்ம பெருமக்களோட தான். இது ஐயா, இதையெல்லாம் நீங்க யார் பேசுவா? பெலிக்ஸுக்கு தடை வரும், இதுக்கு ஏதாவது வருமா தம்பி? இதை நீங்க வழக்காக்கி காட்டுங்களா? காட்டிருங்க. வீட்டுல படுத்தா கொலை, ரோட்ல நடந்தா கொலை, 200 நாள்ல 595 கொலை.
சார், அதுக்குதான் ரகுபதி சொல்றாரு, பழிவாங்கும் நோக்கத்தோட நடத்தப்பட்ட கொலைகளுக்கெல்லாம் அரசு பொறுப்பேற்காது அப்படின்னு சொல்றாரு.
அவரோட பதில் எப்படி?
அவர் பதில் எப்படி?
யார் பொறுப்பு? நீங்கள் நான் ஏத்துக்கிறோமா தம்பிக்கு? பொறுப்பு அரசே இருக்காது, நம்ம எடுத்துக்கிறோமா? எதுக்கு பொறுப்பே இருப்பீங்க? எதுக்கு தான் பொறுப்பே இருப்பீங்கன்னு சொல்லுங்க, அதை செய்வோம்.
கேமரா சார், கேமரா பார்த்து.
அரசு பொறுப்பேற்காதுன்னு சொல்றது எவ்வளவு பொறுப்பற்ற தனம். ஒரு சட்டத்துறை அமைச்சர் சொல்றதா பாருங்க. அவர் சொல்றாரு, கொலை நகரமா மாறிடுச்சு தலைநகரம்னு ஐயா எடப்பாடி பழனிசாமி சொன்னதுக்கு ஐயாவோட பதில் இல்ல, கொலை நகரம் இல்ல, அது கலை நகரம், அது அறிவியல் நகரம். அவர் சொல்ற ரெட் ஜெயிண்ட் வெளி படங்களை வாங்கி வெளியிடுறதுனால கலை நகரம்னு கருதிக்கிட்டார் போல. என்ன கலை வருது? கர்மம் பிடிச்ச கலை. எங்க கலை இருக்கு? கால கொடுமை தம்பி, இதெல்லாம் கால கொடுமை. இதை ஒண்ணு எங்க அப்பத்தா சொல்ற மாதிரி கால கொடுமையப்பா அப்படிங்கிற மாதிரி அதான். வேற என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
ஃபார்முலா.
வெற்ற யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, உங்க மனச்சான்று சொல்லிட்டு. வெற்ற யாராவது ஒருத்தன் 25-30 வயசுக்கு மேல இருக்கானா யாராவது சொல்லுங்க. எல்லாமே இளைய பிள்ளைகள். நான் சத்தியம் பண்ணி சொல்றேன், நிறைந்த போதையில் கஞ்சா, ஆவின், கொக்கைன்னு, இந்த கராயின்னு, அந்த போதை மாத்திரை ஏதாவது ஒண்ணு சாராயம் ஏதாவது குடிச்சிட்டு தான் வெட்டுவேன். தம்பி, ஆம்ஸ்ட்ராங் எல்லாம் வீட்டு வாசல்ல வெட்டிட முடியும்னு அந்த பசங்களுக்கு துணி வருதுன்னா போதை இல்லாம போயிருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்களா? யாராவது சொல்லுங்க, நம்புறீங்களா? 99 விழுக்காடு குற்றங்கள் நிறைந்த போதையில் நிகழ்த்தப்படுது.
அதுக்காக பொறுப்பேற்பாரா ஐயா சட்டத்துறை அமைச்சர்? அதுக்காக பொறுப்பேற்பாரா? அது என்னங்க, யாரோ விற்கிறான் குடிக்கிறான், அதுக்கெல்லாம் எதுக்கு தான் பொறுப்பேற்பீங்க? எதுக்கு தான் பொறுப்பு? இந்த எண்ணத்தை கண்ணே எண்ணத்தை புடிச்சு எண்ணத்தை அந்த கதையா? இதை சொல்றதுக்கு ஒரு அமைச்சர், இதுக்கு ஒரு அரசு, எதுக்கு பொறுப்பேற்பாங்க? சாராயத்துக்கு பொறுப்பேற்பாங்க. டாஸ்மார்க் வியாபாரம் குறைஞ்சிருச்சுன்ட்டு சேலத்துல மாவட்ட ஆட்சியர் அந்த சேல்ஸ் ரெப் அந்த எல்லா விற்பனையாளரையும் கூப்பிட்டு ஒரு விவாதம் நடக்குது. என்னைக்காவது அரசு பள்ளி கல்லூரிக்கு வர்ற கூட்டம் குறைஞ்சிருச்ச மாணவர்கள் ஏன்னு ஒரு விவாதம் நடந்திருக்கா? இப்ப பேருந்து எல்லாம் தனியாருக்கு ஒப்பந்தம் கொடுக்குறீங்க, டெண்டர், எதனால நட்டத்துல ஓடுது? ஏன் நட்டத்துல ஓடுதுன்னு ஏதாவது ஒருத்தர் அந்த துறை சார்ந்த அமைச்சரோ அந்த ஆட்சியரோ யாராவது பேசியிருக்கீங்களா? அப்போ சாராய வியாபாரம் படுத்துருச்சுன்னா அதை உயர்த்துறதுக்கு பேச முடியுது.
இந்த ஃபார்முலா ரேஸ் நடக்குது, நிறைய டிராஃபிக் ஆகுது. ஃபார்முலா.
அதுதான் நீங்க இவ்வளவு பிரச்சனைகள் கடையில அவருக்கு ஃபார்முலா ரேஸ் கார் ஓட்டி விளையாடணும்னு நினைக்கிறாரு. தம்பி விளையாட்டுத்துறை அமைச்சரா இருக்கிறதுல நமக்கு மகிழ்ச்சி தான். ஆனா விளையாட்டு அமைச்சரா இருக்கிறது நமக்கு அதுல அது சரியா இல்லை, கவனமா இருக்கணும். இந்த நேரத்துல இப்ப இவ்வளவு கோடி செலவழிச்சு இந்த கார் பந்தயம் ஃபார்முலா 4ங்கிற அந்த கார் பந்தயம் விடணும்னு என்ன இருக்கு? செஸ் நடத்தினீங்க, சதுரங்க விளையாட்டு போட்டி நடத்தினீங்க, நடந்தது என்ன? எத்தனை கோடி இழந்தீங்க? இல்லம் தேடி மருத்துவர்கள்னு போட்டீங்கல்ல, அவனுக்கு சம்பளம் கொடுக்க முடியாம தானே வீதியில் வந்து போராடுறேன். ஏன் இந்த காசுக்கு அதை செய்யல? எது அவசியம்னு கூட தெரியாம நீங்க ஏன் ஆட்சியில் இருக்கிறீங்க? இப்ப கார் ரேஸ் கேட்டேன், கார் ரேஸ்னால மின் கட்டணம் குறைஞ்சிருமா? இந்த மாநகராட்சி வச்சிருக்க சொத்து வரி குறைஞ்சிருமா? தொழில் வரி குறைஞ்சு சொல்லுங்க நீங்க. மக்களின் வாழ்க்கை தரம் உயர்ந்துருமா? உங்க பொழுதுபோக்கு மக்கள் காசா? எதை என்ன நீங்க வந்து நேப்பியார் பாலத்தை தடுத்துக்கிட்டு அதுல மக்கள் போக்குவரத்துக்கு இடையூறா எதுக்கு கார் பந்தயம்? அப்படியே நீங்க அதிகார திமிர் பணத்திமிர்ல நீங்க பொழுதுபோக்கணும்னா அதுக்குன்னு இருக்கிற கார் பந்தயம் விடுறதுக்குன்னு இருக்கிற திடல்ல போய் விடுங்க. உங்களை யாரும் வேணான்னு சொல்ல, அங்கேயே விட்டுக்கிறங்க.
நான் ஆளுங்கட்சி கடுமையா எதிர்க்க ஆரம்பிச்சிச்சு, எதிர்கட்சி கூட்டணிக்கு அழைக்குது, இது எப்படி நான் பாக்குறீங்க?
நான் ஒரே அணி தான், தனித்தனி தான், எப்பவும் தனிச்சு தான் போட்டிடுவேன். வேற ஏதாவது இருக்கா?
காவிரி ஆறுல அணைய காணோம் அப்படின்னு annamalai நாளைக்கு ஒரு செய்தியாளர் சந்திப்பு இருக்கா? நாளைக்கு பேசுறீங்களா?
உண்மையிலே காணாம தானே. நானும் செய்தியில பார்த்தேன், நானும் பார்த்தேன். என் பங்காளி தான் ஞாபகத்துக்கு வந்தா. அப்படி இங்கன தாங்க அந்த கிணறு இருந்துச்சு, இங்கன தாங்க இருந்துச்சு இந்த கிணறு, காணாமங்க என்ன. அதே தான் இந்த பக்கம்.